தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த கடவுளே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். தகப்பனே, எங்களில் இருக்கிற பேய்த்தன்மைகளை நீர் நீக்க வேண்டுமென உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, அடுத்தவரை அராஜக போக்கிலே அடித்து அவர்களை மட்டம் தட்டுவது, ஆணவத்தோடு நடப்பது, சுயநலத்தில் மிதந்து கொண்டிருப்பது, இப்படிப்பட்ட பேய்த்தன்மைகள் எங்களிடமிருந்து விலகட்டும். மனிதர்கள் தேவனாகிய உம்மை தேடி வரும்படி நாங்கள் சாட்சியாக வாழாமல் மற்றவர்களுக்கு எதிர் சாட்சியாக, மற்றவர்கள் மத்தியில் எதிர் சாட்சியாக வாழ்ந்து அவர்களை உம்மிடமிருந்து தூர அனுப்புகின்ற பேய்த்தன்மையிலிருந்து எங்களை வெளியாக்கும், விடுதலை செய்யும் ஆண்டவரே, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். முதல் அதிகாரம் 23-இலிருந்து 25வது இறை வாக்கு முடிய. தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள், வணக்கம். இறையரசு இயேசுவில் வந்துவிட்டது என்பதற்கு ஒரு அற்புதமான அடையாளம், மிக தெளிவான அடையாளங்களுள் ஒன்று, மனிதனிடம் இருக்கிற பேயை விரட்டி அடிப்பது, பேய்த்தன்மையை அகற்றுகின்ற மன்னிக்கும் பண்பை வெளிப்படுத்துவது. மனிதர்கள் மனம் மாறி மனம் மாறியவர்களுக்கேற்ற செயல்களை செய்து காட்டும்படி தூய ஆவியின் ஆற்றலால் மனிதனை தூண்டுவது. இந்த மார்க் நற்செய்தியில் முதல் அதிகாரம் 32வது வசனத்திலே வாசிக்கிறோம். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள்.
34வது வசனத்தின் கடைசி பகுதியிலே வாசிக்கிறோம், பலரை அவர் குணப்படுத்தினார், பல பேய்களையும் ஓட்டினார். அன்பானவர்களே, இயேசு நமக்குள் வந்தால் பேய் தன்மைகள் விலகும். அதுதான் இறையரசு. God bless you. Praise the Lord.